ಬಾನು ಭೂಮಿಯ ಮಿಲನವ ಬಯಸುತ್ತ ಬಾಗಿದೆ, ಮುಗಿಲಲ್ಲಿ ಮಿಂಚಾಡಿದೆ, ರವಿ ಕಂಡು ಹೂವಾಡಿದೆ.
காற்றோடு காற்றாகவே தினம் காண்பதுதான் ஏதோ
ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே.
ಬಾಲೆಂಬ ಮನದೆ ಒಲವೆಂಬ ಹೂವೆ ಸೌಗಂಧ ನೀ ತಂದೆ.
தினம் காண்பதுதான் ஏதோ.
வணக்கம். நான் உங்கள் கவிஞர் VETRIVENDHAN பேசுகிறேன். இது என்னுடைய 1828ஆம் கவிதைக்கான காணொளி பதிவு. இந்த புலனப்படத்தில் என் கண்ணில் பட்டது முதல் முதலாக பூமியில் தோன்றிய மனித இனம் என்னும் ஆதாம் ஏவாள் என்று நமக்கு அறிவுறுத்தப்பட்ட, நமக்கு மூளையில் திணிக்கப்பட்ட ஒரு செய்தி ஆதாம் ஏவாள். அந்த ஆதாம் ஏவாளின் புகைப்படத்தை கண்டதும் என் மனதில் தோன்றிய உணர்ச்சியே இந்த கவிதை. ஆதாம் ஏவாள் காலந்தொட்டே காதலெனும் உணர்ச்சியும் காமமெனும் உணர்ச்சியும் மனிதகுலத்திற்கு மட்டுமல்ல அனைத்து உயிரினங்களுக்கும் இருப்பதாலேயே இந்த பூமி உயிர்ப்புடன் சுற்றுகிறது. அந்த எண்ண ஓட்டத்தின் விளைவே அந்த காதல் ஏற்படுத்தும் இன்ப கனவுகளும் நினைவுகளும் நம்மை உற்சாகமாக ஓடவிட்டு கொண்டிருக்கிறது என்ற நினைவே இந்த கவிதை. கவிதையின் தலைப்பு இளமை நினைவுகள் காதலைச் சுற்றும், வளமிகு வாழ்வை இதயம் பற்றும். காதலை நுகரா இளமை வாழ்வு வானின் கீழுல உலகினில் உண்டா?
ஓதலே இல்லா மூடன் கூட காதலை எங்கும் என்றும் தவிர்த்ததுமுண்டா? முதல் முதல் தோன்றிய ஆதாமேவாள் காலந்தொட்டே காதல் உண்டு. சாதலை தவிர்க்க காதல் செய்வீரென்றே பலகவி பற்பல பாவில் கூறியதுண்டு. தூதுவனாக அஞ்சனை மைந்தன் அன்று பறந்தான். தலைவன் காதல் பிரிவுத் துயரை சீதை குறைக்க, அதுபோல் ஒருவன் இன்றிங்குண்டா இப்புவி மீது தன்னுயிர் ஈந்தும் தலைவன் காதலை அவளிடம் சேர்க்க. கோதை காதலை பூதல வைணவமறியும், நாரணன் பாதம் அவள் அடைந்ததும் அறியும். ராதை காதலின் ஆழம் அறிந்தவர் சிலரே, காதல் ஆழியை புரிந்த சிலருக்கு மட்டும் புரியும். ஊதைக்காற்றே காதல் புரியும் சோடிக்கெதிரி, காமபோதை ஏற்றி வெப்பந்தேடிட வைக்கும் மெய்க்கது எதிரி. வீதியில் உறங்கும் ஏதிலி கூட காதல் வந்திட கனவுகள் காண்பாள் மன்னவன் வீட்டு புத்திரி மாதிரி. ஊதைக்காற்றே காதல் புரியும் சோடிக்கெதிரி, காமபோதை ஏற்றி வெப்பந்தேடிட வைக்கும் மெய்க்கது எதிரி. வீதியில் உறங்கும் ஏதிலி கூட காதல் வந்திட கனவுகள் காண்பாள் மன்னவன் வீட்டு புத்திரி மாதிரி. நன்றி, வணக்கம். இது உங்கள் கவிஞர் VETRIVENDHAN.
மார்பினில் நானும் மாறாமல் சேரும் காலம்தான் வேண்டும். வான்வெளி எங்கும் என் காதல் கீதம் வாழும் நாள் வேண்டும்.
ಬಾಳೆಂಬ ಬನದಿ ಒಲವೆಂಬ ಹೂವ ಸೌಗಂಧನಿ ತಂದೆ.
ಬಾಗಿದ ಲತೆಗೆ ಆಸರೆ ತಂದು ಮನದಲ್ಲಿ ನೀ ನಿಂದೆ.
நாடிய சொந்தம் நாம் காணும் பந்தம் இன்பம் பேரின்பம்.
ಭಾನು ಭೂಮಿಯ ಮಿಲನವ ಬಯಸುತ್ತಾ ಬಾಗಿದೆ.
காற்றினில் செல்லும் என் காதல் எண்ணம் ஏங்கும் என்னாலும் ஏக்கம் உள்ளாடும்.
ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே.
காவேரி ஊற்றாகவே, காற்றோடு காற்றாகவே.
ಭಾನು ಭೂಮಿಯ ನಡುವಣೆ ಅಂತರ ತುಂಬಿದೆ, ಮುಗಿಲಿಂದ ಮಿಂಚೋಡಿದೆ, ಹೂಚಿಂತೆ ರವಿ ಗೆಲ್ಲಿದೆ.